Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குன்னூரில் இருக்கோங்க. இப்போது குன்னூர்லேருந்து ஊட்டி வரைக்கும் அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த குட்டி ட்ரெயின், அதில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோங்க. பின்னாடி தெரியுது பாருங்கள், குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பில்டிங். அப்படியே உள்ளே போகலாம், உள்ளே போய் பேசுகிறேன் நான்.
மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற மெயின் ரோட்லேயே இருக்குங்க இந்த Coonoor railway station. Main entrance building பாருங்கள், இதுதான் அந்த காலத்து பில்டிங்க, பிரிட்டிஷ் பீரியடில் கட்டினது. அப்படியே கல் கட்டடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் கார் பார்க்கிங்க்கெலாம் ஃபுல்லாக இடம் இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது இடம். இந்த குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனோட மெயின் என்ட்ரன்ஸ் முன்னாடி பக்கமாக வந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பில்டிங். அந்த காலத்து பில்டிங்க, பிரிட்டிஷ் பீரியடில் கட்டினது. 115 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ கூட ஏதோ மெயின்டைன் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கும் போல இருக்குது உள்ளெல்லாம். ஸ்டேஷன் உள்ளே வந்துட்டாங்க பாருங்கள். நேம் போர்டு குன்னூர். பின்னாடி 2 ட்ரெயின் நிற்கிதுங்க. பிளாட்ஃபார்மில் நிற்கிற ட்ரெயினில் தான் நம்ம வந்து இப்போ வந்து ஊட்டிக்கு போக போகிறோம். இந்த குன்னூர் ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்களா, சின்னதாக தாங்க இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. க்ரௌடு ஏதோ கொஞ்சம் இருக்குங்க. இந்த குன்னூர் டு ஊட்டி ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா டீசல் என்ஜின் தாங்க, ஸ்டீம் என்ஜின்லாம் இல்லை. அதே மாதிரி இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 5 கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. 2 வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டு, 2 வந்து செகண்ட் கிளாஸ் ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட். ஒரு கம்பார்ட்மெண்ட் மட்டும் அன்ரிசர்வ்டில் இருக்குங்க. ஆனால் எப்போ வந்தாலுமே ரிசர்வ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சேஃபுங்க. இங்கே வந்து இடம் கிடைக்கலன்னா ரொம்ப ஏமாற்றம் அடையக்கூடாதுல்ல. அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இதில் 280 ரூபாங்க குன்னூர் டு ஊட்டி. அதே மாதிரி செகண்ட் கிளாஸ் ரிசர்வ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. குன்னூர்லேருந்து மார்னிங் 7:45க்கு இப்போ எடுக்க போகிறாங்க. டைம் ஆக போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவாங்க. என்னோடய சீட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே போட்டாச்சு. இந்த கார்டு இருக்கிற சீட்டுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு சீட்டே நம்மளுது தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் நல்லாயிருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு, அதுக்கு தான் இங்கே போட்டிருக்கேன். ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க. இந்த ஸ்டேஷன்லேருந்து அப்படியே நம்ம ஸ்லோவாக மூவ் ஆகிறோம். இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா மீட்டர் கேஜ் தாங்க. 1 மீட்ரு, அதுதான் மீட்ரு கேஜுன்றோம் நம்ம இதை. 1 மீட்ரு கரெக்டாக அகலம் இருக்கும் இந்த தண்டவாளம். அப்படியே ஸ்டேஷனை பார்த்துட்டு வாங்க. நம்ம இந்த பின்னாடி போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் ட்ராக் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் தான் மூவ் ஆகும் ட்ரெயின். இங்கேருந்து வீடியோ அப்போ தான் கவரேஜ் நல்லாயிருக்கும் ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும் போது. இந்த சைட் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இலைகளோட பூக்கள் தாங்க அதிகமாக இருக்குது. ட்ரெயின் ட்ராக் மாறிடுச்சுங்க. மாறி ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகுது பாருங்கள். இப்போது கார்டு இருக்கார் ஃப்ரண்ட்டில். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகிறதுனால நமக்கு இந்த இடத்துல இருந்து நமக்கு நல்ல இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க. நடுவில் இந்த ட்ரெயின் டீட்டெயில்ஸும் சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்த பார்த்தீங்களா, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுதுன்னா 117 வருஷம் ஆகுதுங்க. 1908ஆம் வருஷம் பிரிட்டிஷ் பீரியடில் ஓப்பன் பண்ணதுங்க இந்த ட்ரெயின்ஸ், மலை ரயில். குன்னூர்லேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு ஊர் வரப்போகுதுங்க. பாருங்கள், இதுதான் வெலிங்டன்ற ஊர். இந்த வெலிங்டன்ற ஊர் ஃபேமஸுங்க. டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நிறையா இருக்குது, ஆஃபீஸஸ்லாம். அது டிஃபென்ஸ் சர்வீஸ் காலேஜும் இருக்குது. அப்புறம் ஆர்மி பப்ளிக் ஸ்கூல்ன்ற இதுவும் இருக்குங்க இங்கே. ஏதோ ப்ளே கிரவுண்டு பெருசாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது இந்த ஊர். இந்த வெலிங்டன் ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. பாருங்கள், வெலிங்டன் ஸ்டேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஸ்டேஷன் தாங்க, ஆனால் இந்த வெலிங்டன்ற ஊர் ரொம்ப அழகான ஊருங்க. வெலிங்டன் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே கிளம்பிடுச்சுங்க ட்ரெயின். பாருங்கள், அப்படியே கார்டு அப்படியே க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, கொடியசிச்சு. டேர்னிங்கில் வரும்போது பார்த்தீங்களா, பின்னாடி அப்படியே ஃபுல்லாக ட்ரெயின் ஃபுல்லும் தெரியுதுங்க. ஆனால் இது சின்ன டேர்ன் தான், நல்லா பெரிய டேர்னாக இருக்கும்போது நல்லா ஃபுல்லாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரிட்ஜு கிராஸ் பண்ணி போக போகிறோங்க. தெரியுதுங்களா பிரிட்ஜு? ஒரு சின்ன பிரிட்ஜு தாங்க. ஆனால் பாருங்கள், பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், வந்துருச்சு. ஆனால் ஆறு ஏதோ ஓடுது சின்னதாக, ஆனால் கம்மியாக தான் இருக்குது தண்ணி. பிரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம். ட்ரெயின்லேருந்து பார்க்கும்போது இந்த சீனரிஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நீங்களே பாருங்கள். ரிவர் பிரிட்ஜு முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரோடு போகிற மாதிரி, அதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜுங்க. அப்படியே பாருங்கள். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் இந்த மலை ரயில் பாதை பார்த்தீங்கன்னா மொத்தம் 46 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வரைக்கும் 27 கிலோமீட்ரு. அதுக்கப்புறம் குன்னூர்லேருந்து ஊட்டி வரைக்கும் 19 கிலோமீட்டருங்க மொத்தம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் வர இந்த 46 கிலோமீட்டர் மலை ரயில் பாதையில் பார்த்தீங்கன்னா 16 டனல் வருங்க, கிராஸ் பண்ணி வரலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னது பெருசாக பிரிட்ஜஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 250 பிரிட்ஜு கிராஸ் பண்ணலாம். நம்ப முடியுதுங்களா உங்களால்? அவ்வளோ இருக்குங்க. நம்ம இந்த பயணம் பண்ணுற இந்த ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தாங்க இருக்குது, காலியெல்லாம் கிடையாதுங்க. ஃபுல் ட்ரெயினுமே ஃபுல்லாக தான் வருது இது. மறுபடியும் ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போக போகிறோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பிரிட்ஜு மேலே ஏறினோடனே சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கேட்குதுங்களா? அப்புறம் அடுத்த ஊரும் வரப்போகுது. அடுத்த ஸ்டேஷன் நேம் வந்து அரவங்காடு. இந்த மலை ரயில் பாதை வந்து கட்டுறதுக்கு வந்து 1854ஆம் வருஷம் தாங்க பிரிட்டிஷ் பீரியடில் பிளான் பண்ணியிருக்காங்க கட்டணுன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து கட்ட ஆரம்பித்து மொத்தம் 45 வருஷம் ஆயிருக்குதுங்க கட்டி முடிக்கிறதுக்கு. 1908 தான் ஓப்பன் பண்ணாங்க. பார்த்தீங்களா, அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சுங்க, அரவங்காடு.
யாருமே இல்லைங்க ஸ்டேஷனில். நடுவுலலாம் ஏறுறவங்களாம் யாரும் இல்லை, காலியாக தான் இருக்குது ஸ்டேஷன். இந்த அரவங்காடு ஸ்டேஷன்லேருந்து அப்படியே கிளம்பிடுச்சுங்க. ஆனால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்களா எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தவொடனே பாருங்கள் ரயில்வே கிராசிங் ஒன்று, வண்டிகள்லாம் நிற்கிது. இப்போ தாங்க இந்த இடத்துல தான் மலை ஓரமாக அப்படியே பயணம் பண்ணுற மாதிரி வருது. ரைட் சைடில் பாருங்கள் அப்படியே இறக்கமாக பள்ளம். இந்த இடம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்களா, இது டனல் இல்லை, ஆனால் டனல் மாதிரியே இருக்குங்க. ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் தான் டனல். இது பாருங்கள் எவ்வளோ நேரோவாக குறுகலான இடம், இதுலேயே எப்படி போகுது பாருங்கள். ரெண்டு பக்கமும் மலையை வெட்டி எடுத்திருக்காங்க. இது அப்படியே டனல்லேருந்து வெளியே வர மாதிரியே இருக்குது பார்த்தா. வெளியே இருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடம் டேர்னிங்னால அப்படியே ட்ரெயின் தெரியுது பாருங்கள் வர்றது எப்படி நல்லா இருக்குங்க. இந்த சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்களா வியூ சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது நேச்சுரல் சீனரி பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்குது. இங்கே இயற்கையெல்லாம் விரும்பி ரசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம்லாம் ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வரலாம் இந்த ட்ரெயினில். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் தாங்க ஒரு நாளைக்கு. அதே மாதிரி ரிட்டன் ஜேர்னியும் ஒரு ட்ரெயின் தான் இருக்குது. ஆனால் அதே குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு 4 ட்ரெயின் இருக்குங்க ஒரு நாளைக்கு. ரிட்டன் ஜேர்னியே 4 ட்ரெயின். ஊட்டிலேருந்து குன்னூருக்கும் நம்ம வரலாம். ஒரு சின்ன பிரிட்ஜுக்குள்ளே பூந்து போக போகிறோங்க. ஒரு பழங்காலத்து பிரிட்ஜுங்க. பார்க்கும் போதே தெரியுது கட்டியிருக்க ஸ்டைல் எவ்வளோ பழமையானது இதுன்னு. இந்த மலைப்பாதை ரயில் பயணத்தில் முதல் முறையாக ஒரு பைசன் பார்க்க போகிறோங்க. காட்டெருமை பாருங்கள், கிராஸ் பண்ணுது பாருங்கள் தண்டவாளத்தை. காடு அப்படியே டென்ஷன் ஆகிட்டார், ஹார்ன் அடித்து அப்படியே நவுத்தி விட்றாரு அதை. அது இந்த சைடு ரைட் சைடில் பாருங்கள் ஒரு பெரிய பைசன் இருக்குதுங்க. அடுத்த ஸ்டேஷன் வரப்போகுதுங்க பாருங்கள். அடுத்த ஊருக்குள்ளே வந்துட்டோம். ரயில்வே கிராசிங் அப்படியே கிராஸ் பண்ணி போகிறோம். ஸ்டேஷனும் வந்துருச்சு பாருங்கள், கேத்தி. இது ஒரு ஃபேமஸான ஸ்டேஷனுங்க. ஆனால் எல்லா ஸ்டேஷனுமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க. நம்ம வழியில் பார்த்த எல்லா ஸ்டேஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கெல்லாம் யாருமே ஏறுற மாதிரி தெரியலங்க. இந்த அழகான கேத்தி ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் அப்படியே கிளம்பிடுச்சுங்க. ஸ்லோவாக மூவ் ஆகிடுச்சு. இந்த சைடு வியூ பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்கு. அப்படியே ட்ரெயின் பாருங்கள், வளைவில் வரனால அப்படியே தெரியுதுங்க, பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊர் வரப்போகுதுங்க பாருங்கள். அப்படியே மலை கிராமம் மேலே இருந்து கீழே வரைக்கும் இருக்குது. எல்லாம் எவ்வளோ பில்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்க பார்த்தீங்களா. தூரத்தில் என்ன தெரியுதுன்னா ஒரு டனல் வரப்போகுதுங்க. டனலுக்குள்ளே பூந்து போக போகிறோம். ட்ரெயின் உள்ளே போக போகுது, பக்கத்தில் வந்துருச்சுங்க. அப்படியே பாருங்கள்.
உள்ளே போனால் இருட்டாயிடுச்சுன்னா ட்ரெயினில் லைட்ஸ்லாம் போட்டுருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டனலு குகைக்குள்ளே போகுது, அப்படியே மலை குகைக்குள்ளே போகுது பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா இருக்குங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. அப்படியே வெளியே வந்துருச்சு, அவ்வளோதான். இந்த இடத்த பார்த்தீங்களா? மலை ஃபுல்லுமே அப்படியே பச்சை கம்பளம் விரித்த மாதிரி ஃபுல் க்ரீனிஷாக இருக்குங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நடுவுலலாம் எவ்வளோ பில்டிங்ஸ் தெரியுது. இந்த வளைவில் ட்ரெயின் போகிறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஊட்டிக்கு முன்னாடி வரப்போகிற கடைசி ஸ்டேஷனுங்க இதுதான். இதுக்கப்புறம் ஊட்டி தான் அடுத்தது. இந்த ஸ்டேஷன் நேம் பார்த்தீங்கன்னா லவ் டேல். நேமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பிரிட்டிஷ் பீரியடில் வச்ச நேம் போல் இருக்குது. அப்படியே அந்த நேமை கொண்டு வந்துட்டுருக்காங்க இப்போது இன்னைக்கு வரைக்கும். ஏதோ இந்த ஸ்டேஷன்லனாச்சும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஏறுவாங்க போல் இருக்குது. இந்த லவ் டேல் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் ஏறினாங்க, அப்படியே கிளம்பிடுச்சுங்க. அடுத்தது அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா ரோடுக்கு பக்கத்துலேயே அப்படியே வந்துக்கிட்டே இருக்குங்க. ரோடும் கூடவே அப்படியே பேரலாக வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டனல் வரப்போகுதுங்க. இந்த டனல் போகிறதுக்கு முன்னாடி இருக்க இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளே போகிறோம். அப்படியே உள்ளே நுழையும் போது எல்லாம் சவுண்டு பயங்கரமாக கொடுக்குறாங்க இங்கே உள்ளே உட்காந்துருக்கவங்களாம். அவ்வளோதாங்க, சின்ன டனல் தான். அப்படியே அப்படியே வெளியில் வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்களா ஒரு பள்ளத்தாக்குங்க பக்கத்தில், அதை கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ரோடும் கூடவே தான் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர ட்ராக்குக்கு பக்கத்துலேயே ரோடும் வருது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்க அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன பிரிட்ஜு வழியாக உள்ளே பூந்து வரோங்க. பாருங்கள், ட்ரெயின் உள்ளே என்ட்ராகி வெளியே வந்துருச்சு அப்படியே. இப்போ மறுபடியும் ஒரு டனல் வழியாக கிராஸ் பண்ணி போக போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 டனல் கிராஸ் பண்ணிட்டோங்க இங்கே. இதே நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் வந்திருந்தோன்னா கிட்டத்தட்ட 16 டனல் கிராஸ் பண்ணியிருப்போம். பார்த்தீங்களா? ஒரே இருட்டாயிடுச்சுங்க, கும் இருட்டாக இருக்குது உள்ள. சவுண்டும் ஓவராக இருக்குது ட்ரெயினில், எல்லாம் ஓவர் சவுண்டு. பாருங்கள், அப்படியே காமிக்கிறேன். அவ்வளோதான், வெளியே வந்துட்டோம். அப்படியே வெளியே வரப்போகிறோம், அவ்வளோதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. எதனாலன்னு தெரியுதுங்களா? இதனால தான் நிறையா காட்டெருமைங்க அப்படியே கிராஸ் ஆகுது, தண்டவாளத்தில் கிராஸ் பண்ணிகிட்ருக்குங்க. பாருங்கள் எப்படி முறைக்குது பாருங்கள். இந்த ஹாரன் சவுண்டு கேட்டு என்ன இது பண்ணுது. ஹாரன் அடித்ததுனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா மூவ் ஆகுது அப்படியே. இந்த இடம் பார்த்தீங்களா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரெண்டு சைடும் ரோடு, மேலே வந்து ஒரு ரோடு, கீழே வந்து ஒரு ரோடு, நடுவில் நம்ம ரயில்வே ட்ராக் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம்.
ஊட்டி அப்படியே என்ட்ரு ஆகுறாங்க பாருங்கள். லேக் மாதிரி தெரியுது. இது மெயின் லேக்கா இல்லை இன்னொரு லேக்கான்னு தெரியல. அவ்வளோதாங்க, ஊட்டி என்ட்ரு ஆகிட்டாங்க. ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகிறோம். பாருங்கள், இந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், அதான் ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன் பில்டிங். அப்படியே பிளாட்ஃபார்மில் நிறையா பேர் நிற்கிறாங்க. எல்லாம் மேட்டுப்பாளையம் ரிட்டன் ட்ராவல் பண்ண போகிறவங்க எல்லாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1.25 மணி நேரம் ஆயிருக்குங்க. கரெக்டாக 7:45 எடுத்து 9க்கு வந்துட்டோம். இதே மேட்டுப்பாளையத்துலேருந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து ஊட்டி வர்றதுக்கு 3.5 மணி நேரம் ஆகுங்க. நிறையா பேர் எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க ட்ரெயினை. எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க மேட்டுப்பாளையம் ரிட்டன் போகிறதுக்கு. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வந்து 600 ருபீஸுங்க, 600 ரூபா. செகண்ட் கிளாஸ் வந்தோன்னா 295 ரூபா. ரெண்டுமே புக் பண்ணிட்டு தான் வரணும். அன்ரிசர்வ் டிக்கெட்டில் வந்தோன்னா 175 ருபீஸுங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது அன்ரிசர்வ்டு. ஆனால் எப்பவும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான், ட்ரெயின் வந்து நின்றுடுச்சுங்க. ட்ரெயின் விட்டு இறங்கிட்டேங்க. அப்படியே ஃப்ரண்ட் சைடு பாருங்கள். நம்ம வந்து ட்ரெயினை பார்க்கறதுக்கோசரம் அப்படியே ஆப்போசிட் சைடில் இருக்க பிளாட்ஃபார்மில் போய் நிற்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தா இந்த ஸ்டேஷனு, இந்த ட்ரெயின் எல்லாம் கம்ப்ளீட்டாக தெரியுங்க நல்லா. இந்த ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் தாங்க ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் நாம் வந்தது. பாருங்கள், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ட்ரெயின் எடுக்க போகிறாங்க, மேட்டுப்பாளையம் கிளம்ப போகுது வண்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸு. இது சின்ன விண்டோவாக இருக்குது. அது ஃபஸ்ட் கிளாஸில் பெரிய விண்டோ, கிளாஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. உள்ளே சீட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃபஸ்ட் கிளாஸில். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாங்க இந்த ஓல்டு ஸ்டீம் இன்ஜினுங்க. இது 2016ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது சும்மா எக்ஸிபிஷனுக்கு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாண்ட் கம்பெனியால் தயாரிக்கப்பட்ட ஸ்டீம் இன்ஜினுங்க. அந்த காலத்தில் கல்வெட்டில் அப்படி தான் போட்டிருக்கு. ஊட்டி ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிடுச்சிங்க இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் ஜேர்னி மேட்டுப்பாளையத்துக்கு. அவ்வளோதான், நம்ம அப்படியே வெளியே வரோம். நம்ம பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படியே ஸ்டேஷன் ஃப்ரண்ட்டு பில்டிங்கை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்க. இப்போ தான் இது பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஓல்டு பில்டிங் டெமாலிஷ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இது புதுசாக கட்டின மாதிரி தான் தெரியுது பார்த்தா. ஆனால் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்கள், ஃப்ரண்ட்டு மெயின் என்ட்ரன்ஸ் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.